Hi friends, Greenland Mettur சேனலுக்கு தங்களை அனைவரும் அன்புடன் அழைக்கின்றேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு கோடி லிங்கேஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவாலயம் தாங்க. இது மேட்டூர் ராமநகரில் திப்பப்பட்டி அப்படிங்கிற இடத்துல அமைஞ்சிருக்கு. இந்த லிங்கம் வந்து பார்க்க ரொம்ப அருமையாக இருக்கும், உயரமாக இருக்கும். இந்த லிங்கம் கோடி சிவலிங்கேஸ்வரர் அப்படி சொல்லி சொல்லுவாங்க. பிரதோஷ சமயத்தில் நல்லாயிருக்கும். மாதத்தில் ரெண்டு பிரதோஷ சமயத்துலேயும் அன்னதானம்லாம் நடைபெறுகிறது. ஐப்பசி பௌர்ணமி அன்றைக்கி நாங்களும் இந்த கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அர்ச்சனைலாம் பண்ணிட்டு வந்திருந்தோம். பாருங்கள், நைட் ஆயிடுச்சு, மழை வேறு அன்றைக்கி வந்துருச்சு. ஃபஸ்ட்டு அன்னாபிஷேகம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. நல்லாயிருக்கும், ரொம்ப இயற்கை சூழ்ந்த ஒரு இடத்துல இருக்குது. பக்கத்துலேயே காவிரி ஆறு இருக்குது. பாருங்கள், இதுதான் வந்து அன்னத்தால் செஞ்ச சிவன் உருவம். இது வந்து பார்த்திங்கன்னா ஓமலூரில் கோட்டை மாரியம்மன் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவில் இருக்குது. சேலம் கோட்டை மாரியம்மன் கோயிலுக்கு தான் அடிக்கடி போயிருக்கேன். இது ஓமலூரில் கூடிய கோட்டை மாரியம்மன் கோயில் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப நாளாக அந்த கோயிலுக்கு போகணுன்னு நினச்சிட்டே இருந்தோம், ஆனால் போகவே முடியல. ஞாயிற்றுக்கிழமை தான் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். ஒரு நாலே காலுக்கு நாங்கள் போனதுனால வந்து கூட்டமே இல்லை, யாருமே வரல. பூசாரி கூட அதுக்கப்புறம் நாங்கள் வந்ததை பார்த்துட்டு வந்து எங்களுக்கு தீபாராதனை காமிச்சார். ஓமலூர் கோட்டை மாரியம்மன் கோவில் இது. போகும்போதெல்லாம் ஊருக்கு போகும்போதெல்லாம் பார்த்துருக்கேன், ஆனால் அந்த கோவிலுக்கு போனதில்ல. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போயிட்டு வந்தேன். நல்லா இருக்குது, அமைதியான ஒரு இடத்துல இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. சேலம் கோட்டை மாரியம்மன் மாதிரியே ஓமலூர் கோட்டை மாரியம்மன். பாருங்கள், இது வந்து வெளியில் இருக்கக்கூடிய இடங்கள். அந்த ஒரு ஆர்ச் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த வழியாக தான் உள்ளே வரணும். சுற்றிலையும் கோவிலோட இடங்கள் நிறையா இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.